அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளையும் அதன் மூலமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வழக்கு வந்து நாளைக்கு விசாரணைக்கு வருது. நம்ம பலமுறை வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். நாளைக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா ரெண்டே காலுக்கு வருது. ஸோ அதனால் வந்து வழக்கு உள்ளே ரீச் ஆக அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் டைம்லாம் கொடுத்தது இல்லை அவங்க. ஸோ ஸ்டேஜஸ் ஆஃப் கேஸுன்னு போட்டு ரெண்டே கால்னு போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் ரெண்டே கால் ரெண்டே காலுக்கு இந்த கேஸ் உள்ளே ரீச் ஆகும்போது கண்டிப்பாக வந்து ஹியரிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு நமக்கு ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ நம்ம நாளை வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது வரைக்கும் டைம் கொடுக்காம கேஸ் ஹியரிங் வரும்னு சொல்லுவாங்க, அதை உள்ளே ரீச் ஆகாமே தள்ளி போயிடும். ஆனால் இந்த முறை அதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து இந்த கேஸ் உள்ளே வந்த பிறகு தான் இந்த வழக்கு வந்து எ எந்த மாதிரி போகும் அப்படின்னு நமக்கு ஒரு தெரியும். அது வந்து ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ளபடி இருக்கா, இல்லை புதுசாக ஹியரிங் என்ன பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க ரெண்டு அப்படின்னு தெரியும். ஸோ நாளைக்கு நம்ம ஏதாவது ஒரு இது வரைக்கும் எதுவுமே இல்லாமல் போய்கிட்டு இருந்துச்சு, நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு சொல்லுவாங்களே ஒரு ஒளி தெரியுது அப்படின்னு, அது நாளைக்கு தெரியும். நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னா, இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இது வந்து இந்த மாதிரி ரெண்டே காலுக்குள்ளே வர்றதுக்கு காரணம் இந்த வழக்கு போட்டவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த வழக்கை வந்து இவ்வளோ இதாக கொண்டு வந்துருக்க மாட்டாங்க. ஸோ நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வழக்கை மிக விரைவில் முடிக்கணும்னு ஸ்டெப் எடுக்கிற எல்லாத்துக்கும், இந்த வழக்கை ரெண்டே காலுக்கு நாளை கொண்டு வந்து வந்து வர ஸ்டெப் எடுத்தவங்களுக்கும் நம்மளுடைய நன்றி. Thank you.